அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளைக்கு காலையில 8 மணியில இருந்து 8:58 நிமிடங்களுக்குள்ள இத 8 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். பரம ஏழைக்கும் குபேரனாக கூடிய வாய்ப்பு நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வியாழக்கிழமை நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில 8 மணியில இருந்து 8:58 நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த நேரத்துல இருக்குன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு காலையில 8:58 நிமிடங்கள் வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இன்னைக்கு காலையில 10:59 நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு காலையில 8:58 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. சரி, இது எங்க எல்லாருக்குமே தெரியும். இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த அஷ்டமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 8வது திதி. இந்த அஷ்டமி திதி சரியா 8:58 நிமிடங்களுக்கு முடியுது. அந்த வகையில 8ங்கிற நம்பரோட எனர்ஜி இந்த நேரத்துல அதிக அளவுல இருக்கும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தையும் வளங்களையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். அந்த வகையில நாளைக்கு காலையில இந்த நேரத்துல அந்த 8ங்கிற நம்பரோட எனர்ஜியை நாம ஆக்டிவேட் பண்ணும்போது அளவில்லாத பணமும் வளங்களும் நம்ம கிட்ட சேர ஆரம்பிக்கும். குபேர யோகம் நம்மள தேடி வரும்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைக்கு காலையில 8 மணியில இருந்து 8:58 நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தை தவற விடாதீங்க. இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்காம கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான 10 பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சி தான் இது. எல்லாருக்குமே குபேர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தியும் நம்ம உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தியும் தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால மறக்காம மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் குபேர பகவான் கிட்டையும் கோடீஸ்வர யோகம் குபேர யோகம் உங்களுக்கு ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும்னு சொல்லி எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. எதிர்மறையான பிரார்த்தனைகள் எதுவும் நீங்க செய்ய வேண்டாம். அதாவது கடன் தீரணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்யறதுக்கு பதிலா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கடன் தீர்றதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? பணம் வேணும் இல்லையா? அந்த பணம் வரணும், பணவரவு அதிகரிக்கணும், குபேர யோகம் கிடைக்கணும்னு சொல்லி இப்படி பாசிட்டிவா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய 8 முறை நீங்க சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு அஃபர்மேஷன் தான் கொடுக்க போறேன். இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் இந்த அஃபர்மேஷனை ஸ்கிரீன்ல உங்களுக்கு நான் கொடுத்திருக்கேன். நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். Every Thursday I am unlocking infinite financial growth and stability. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Every Thursday I am unlocking infinite financial growth and stability. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் முடிவில்லா நிதி வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மையை திறக்கிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் முடிவில்லா நிதி வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மையை திறக்கிறேன். இத 8 டைம்ஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க. 8 முறை சொல்லிட்டு எப்பயும் போல மற்ற வேலைகளை நீங்க பார்க்கலாம். சரி, இப்படி 8 முறை சொல்றதுனால என்ன மாற்றம் நடக்க போகுது, இதனால பெருசா மாறுமான்னு ஒரு சிலருக்கு தோணும். கண்டிப்பா மாறும். இந்த மாதிரியான அஃபர்மேஷன் எல்லாமே நம்ம ஆழ் மனசுல வேலை செய்யும். ஆழ் மனச ரீப்ரோக்ராம் செய்யும்னே சொல்லலாம். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாத்தி அமைக்கும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகள் ஆழ் மனசுல பதிய பதிய இது அற்புதமான மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சேனல்ல தொடர்ந்து அந்தந்த நாளுக்கு எளிமையான முறையில செய்ய வேண்டிய பரிகாரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தினமும் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமா உங்க பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு அது உடனடியா ஏற்படலாம். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.